அன்புடை நெஞ்சங்களே, ஆற்றலும் அதிகாரமும், பவர் அண்ட் அத்தாரிட்டி. விண்ணகமும் மண்ணகமும் இயேசுவில் இணைந்து வெற்றி பெற்றது போல உலகிலும் திருஅவையிலும் ஆற்றலும் அதிகாரமும் இணைந்து வளம் பெற வேண்டுவோம், வழி நடப்போம். இறைவனின் ஆற்றல் தூய்மையானது, படைப்பாற்றல் மிக்கது, விடுதலை ஆற்றல் மிக்கது, புனிதப்படுத்தும் ஆற்றல் மிக்கது. இத்தகைய இறை ஆற்றல் படைப்போடும் மனிதத்தோடும் பகிர்ந்து கொள்ளப்படுவதில் அதிகாரம் நல்லதாகவும் நலம் குறைந்ததாகவும் வழியழியாக வருவதை ஏற்றுக்கொண்டு இக்காலகட்டத்தில் நல்லதை அதிகமாக்கி நலம் குறைந்ததை குறைக்க முற்படுவோம். கடந்த காலகட்டத்தில் சிந்தனை படிவங்களை இன்று செம்மைப்படுத்தி வருங்காலத்திற்கு ஏற்ப நமது சிந்தனை, சொற்கள், செயல்கள் அனைத்தையும் அர்த்தமுள்ளதாய் அமைத்து கொள்வோம். கடந்த காலகட்டத்தில் சிந்தனை படிவங்களை இன்று செம்மைப்படுத்தி வருங்காலத்திற்கு ஏற்ப நமது சிந்தனைகள், சொற்கள், செயல்கள் அனைத்தையும் அர்த்தமுள்ளதாய் அமைத்து கொள்வோம். நமக்கு முன் இருக்கும் நிரந்தர சவால் என்னவென்றால், தெய்வீகமும் மனிதமும் இணைந்து வாழ்வதுதான் ஒரு தொடர் ஆரோக்கியமான போராட்டமாகும். களைகளை நீக்கி களிப்போடு வாழ இயேசுவே நமக்கு வழிகாட்டி, நமக்கு மட்டுமல்ல மனித குலத்திற்கே. அதிகாரம் வெளிப்பாடு. அதிகாரம் என்ற சொல்லும் சொல் வழி வரும் வரலாறும் நம்மை மிகவும் பாதிக்காதபடி பார்த்து கொள்வோம். அதிகாரத்தின் மூலம் சமஸ்கிருத மொழியில் இருந்து வருகிறது. அதிகாரத்தின் மூலம் சமஸ்கிருத மொழியிலிருந்து வருகிறது. மொழி ஆட்சி, சொல் ஆட்சி. அதிகாரம் என்பதற்கு கடந்த காலத்தில் எத்தனையோ நல்லவைகளையும் அல்லாதவைகளையும் என்றும் சுமந்து வரும்போது அதிகாரம் என்ற சொல் இன்று மாற்றம் பெற்று புது சொற்களால் அதிகாரத்தை புரிந்து கொள்வோம். அதிகாரத்திற்குள் இருக்கும் ஆற்றல் நிரந்தரமானது.
அது வெளிப்படும் முறையைத்தான் புதிய அணுகுமுறையில் கண்டு உணர்வோம். எதுவும் ஒரே நிலையில் இல்லை, வளர்கிறது அல்லது தேய்கிறது. அதிகாரம் என்ற சொல்லின் வளர்ச்சியை, மாற்றத்தை ஆளுமையோடு தொடர்புபடுத்தி வழிகாட்டி முன்னோடி ஊக்குனர் என்று பரவலாக புரிந்து கொள்ள இடமுண்டு. அதிகாரம் என்ற சொல்லின் வளர்ச்சியை, மாற்றத்தை ஆளுமையோடு தொடர்புபடுத்தி வழிகாட்டி முன்னோடி ஊக்குனர் என்று பரவலாக புரிந்து கொள்ள இடமுண்டு. செயலோடு தொடர்புபடுத்தி அதிகாரத்தை நெறிமுறை, பொதுவிதி, தனிவிதி, ஆலோசனைகள் என்றும் பரவலாக்கி மனித குலத்தில் பலர் உடன்பட ஏதுவாகும். ஒரே சொல் என்பதை விட பல சொற்களை பயன்படுத்தும் போது பயன் மிகுதியாகும். சுதந்திரம் விரிவாக்கப்படும், ஏற்புடைமையும் வளர வாய்ப்புண்டு. இவ்வாறு பழையனவை கழிந்து புதியனவை பொருத்தமாக இடம்பெறும்போது புது வாழ்வு பூத்து குலுங்குகிறது. அதிகாரத்தின் அச்ச துணியை எல்லாம் களைந்துவிட்டு வளரும் மனித குலத்திற்கு பக்குவமான மாற்ற சொற்களை, ஏற்புடைய சொற்களை பயன்படுத்தும் போது விளைவுகள் வியப்புக்குரியவையாகும். அச்சமில்லா ஆற்றல். வேதனைகளின் உச்சக்கட்டத்தில் சீடர்கள் உயிர்த்த ஆண்டவரின் ஆவியை கண்டபோது ஆவி என்று பயந்தனர். அஞ்ச வேண்டாம், நான் தான் என்று குரு சீடர்களை திடப்படுத்துகின்றார். கல்லறையில் விடியற்காலையில் புனிதையாய் மாறிய பாவியான பெண் மதலேனாள் தோட்டக்காரன் என்று விசாரிக்கையில் வியப்பும் விடுதலையும் சரணமும் சந்தோஷமும் சங்கமம் ஆனது அங்கே. நவீன உலகில் மின்சார ஆற்றல், அணுமின் ஆற்றல், சுனாமியின் ஆற்றல், நிலநடுக்கத்தின் ஆற்றல், புயலின் ஆற்றல், படைகளின் ஆற்றல், இராணுவ ஆற்றல், பணத்தின் ஆற்றல் என்று ஆற்றல் பல வடிவங்களில் வெளிப்பட்டு அச்சத்தையும் பதுங்குவதையும் தவிர்ப்பதையும் விட்டு விலகுவதையும் ஏற்படுத்தி வருவதை நாம் அறிவோம். இவைகளெல்லாம் வெளிப்பாடுகள் தான். இவைகள் நிரந்தரமானவை இல்லை. நிரந்தர ஆற்றலை தேடினால் நிச்சயம் மகிழ்வடைவோம். வெளிப்பாடுகள்.
அனைத்துமே முழுமையை வெளிப்படுத்துவதில்லை. எனவே வெளிப்பாடுகளை வைத்து கொண்டு முடிவுகளுக்கு விரைவது நல்லதல்ல. ஊற்றுக்கு சென்றால் அறிவும் நம்பிக்கையும் ஓரளவு முழு மெய்மையை உணர இயலும். ஆற்றலின் காண முடியாத ஊற்று இறைவன், காணக்கூடிய ஊற்று இயேசு, காணவும் நம்பவும் கூடிய ஊற்று உயிர்த்த ஆண்டவர். கடவுள் எவ்வளவு முயன்று அவருடைய ஆற்றலை வெளிப்படுத்தி வருகின்றார். இன்னமும் மனித இனம் இயன்ற வெற்றியை பெற முடியாது முயலுகிறது. இதற்கு பல்வேறு வழிமுறைகளை வேதங்கள் கூறுகின்றன, வரலாறுகள் உதவுகின்றன. இவைகளையெல்லாம் ஆதாயமாக கொண்டு இன்றைய மனித குலம் திரு அவை முயன்றால் முன்னேற முடியும். இன்று நாம் பார்ப்பது, கேட்பது, பேசுவது தான் அதிகமாக இருக்கின்றது. படிப்பது, சிந்திப்பது குறைந்து கொண்டு வருகிறது. இதனால் வளர்ச்சி பாதிக்கப்படுகின்றது. இதன் விளைவாக பல்வேறு தேவையில்லாத தவறான விளைவுகளை நாளும் அறுவடை செய்து வருகின்றோம். அச்சமில்லாத ஆற்றலை நமக்கு ஏற்புடைய நிலையில் உயிர்த்த ஆண்டவர் அளிக்க இயலும். உயிர்த்த ஆண்டவரின் ஆவியை நம்முடைய ஆவியோடு நம்பிக்கையில் இணைத்து வந்தால் அச்சம் அகன்று பயன்மிகு ஆற்றல் நமது செல்வமாகும். இத்தகைய செல்வத்தை யாரும் நம்மிடமிருந்து பறிக்க முடியாது. ஏனெனில் இது ஆண்டவர் அருளும் அழியா செல்வமாகும். அன்றாட வாழ்வு போதனையை புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு அன்றாடம் பயிற்சியை தொடர்ந்து இடைவிடாமல் மேற்கொண்டால் அனுபவம் நமக்கு வாழ்வின் சுவையை பொழியும். சுவையே நமது மெய்ப்பாடாகும்போது நிறைவு, முழுமை, விடுதலை, மகிழ்வு, உள்ளொளி நமது பொருள் மிகுந்த அருள் வாழ்வாகும். இவ்வாறு வாழ்வதற்கே நாம் படைக்கப்பட்டு வருகின்றோம், அழைக்கப்படுகின்றோம், அனுப்பப்படுவோம். இதில் முழுமையாக வெற்றி பெற்றவர் தான் இயேசு. இயேசுவை அடுத்து அன்னை மரியாள். இவர்களை தொடர்ந்து புனிதர்கள், நல்லவர்கள், ஞானிகள் அனைத்து சமயங்களிலும் நாடுகளிலும் இருந்து நமக்கு ஓர் தூண்டுதலாக அமைந்து புதிய சமுதாயத்தை நோக்கி பயணிக்க உதவுகின்றனர்.
மீட்பின் கருவியாக உள்ள தல திரு அவை, பொது திரு அவை இறை ஆற்றலில் இயேசுவின் ஆற்றலை பெற்று அதிகாரத்தை திரு அவையிடமிருந்து முறைப்படி பெற்று நாம் வாழ பணிபுரிய ஆரம்பித்தால் எவ்வளவு பயன்மிகு கனிமிகு வாழ்வாகும் என்ற தாகத்தில் நம்மையும் நமது சமூகத்தையும் அன்றாடம் புதுப்பித்து மறுமலர்ச்சியின் புலிக்காரமாய் நாம் விளங்க வேண்டுமும். உடனிருப்போம், ஒத்துழைப்போம். இறைவனை என்றும் என்றும் புகழ்ந்து வாழ்வோம்.